அனைவருக்கும் வணக்கம். இன்று இந்த வீடியோவில் சர்ப்பாந்திர இனத்தைச் சேர்ந்த மாய மண்டல ஆகர்ஷண கோட்பாடுகளை கொண்ட யாகாதி அப்படிங்கிற ஒரு பெண் ஜின்னை பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்கலாம். இந்த ஜின்னோட குணப்பாங்குகளை நம்ம பார்த்தோம்னா ஜலாலி குணப்பாங்குகளை கொண்டதாகும். அது மட்டும் இல்லை, இந்த ஜின்னை வந்து நம்ம அழைக்கும் போது இரவு நேரங்களில் இருட்டறையிலிருந்து நம்ம இந்த ஜின்னுகளை அழைக்கணும். அதுக்கடுத்து வந்து கடற்கரை ஒரு நீர், அதாவது கடற்கரை ஓரம் அல்லது வந்து ஒரு ஆத்தங்கரை ஓரத்தில் வந்து நம்ம அமர்ந்து அமைதியான ஒரு சூழலில் நடு இரவில் பன்னிரெண்டு மணிக்கு மேலே பன்னிரெண்டு மணி அளவில் வந்து நம்ம வந்து இந்த ஜின்னை வந்து அழைச்சோம்னா வரும், கொஞ்சம் விரைவாக வரும். அதாவது ரூமில் அழைக்கிறத விட, ரூமில் ஒரு தனி ரூமில் உட்காந்து நம்ம அழைக்கிறத விட ஒரு ஆத்தங்கரையோ அல்லது ஒரு கடற்கரையோ அந்த பகுதிகளில் அமர்ந்து நம்ம வந்து அதை அழைச்சோம்னா அதனுடைய லிகிதத்தை சொல்லி அழைக்கும் போது அந்த ஜின்னு கொஞ்சம் விரைவாக நம்மளை நம்மளை நோக்கி வரும். அப்படி நம்ம ஒரு ஆழ்ந்த தியானத்தில் வந்து நம்ம வந்து அமர்ந்து அந்த ஜின்னை கூப்பிடும்போது கடற்கரை இடங்களை வந்து ரொம்ப தொலைவில் வந்து நமக்கு வந்து மணி சத்தம் அல்லது சலங்கை சத்தம் போன்ற சத்தங்கள் வந்து ஒரு தொலைவில் வந்து நமக்கு கேட்கும். அது இதை தொடர்ந்து நம்ம தியானிக்க தியானிக்க நம்ம அதனுடைய லிகிதத்தை உச்சரிக்க உச்சரிக்க அது அந்த சத்தமானது நம்மை நோக்கி மெல்ல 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 நம்ம அருகாமையில் வரும். ஆழ்ந்த தியானத்தின் போது நம்மளை சுற்றிலும் அந்த சத்தங்கள் கேட்க ஆரம்பிக்கும். அந்த நேரம் கொஞ்சம் பயந்துடக்கூடாது. பயந்துடாமல் வந்து நம்ம வந்து அதுக்கிட்ட தேவையானதை நம்ம நம்மளுடைய தேவைகளை வந்து அந்த ஜின்னுக்கிட்ட சொல்லி அதனுடைய உதவியை வந்து நம்ம பெற்றுக்கொள்ளலாம். மேலும் இந்த ஜின்னை வந்து கைவசம் பெற்றவர்கள் வந்து அஷ்டமாச்சத்து எட்டையுமே வந்து விளையாடலாம். அது மட்டும் இல்லை, இந்த குறி சொல்கிறத பொறுத்தளவில் வந்து நம்ம வந்து ஒரு தேங்காய் உடைச்ச மாதிரி நம்ம வந்து இன்ன காரியம் இன்ன விஷயங்களுக்காக நீங்கள் வந்திருக்கிறீங்க அப்படின்னு வந்து சொல்லக்கூடிய ஒரு முக்காலத்தையும் சொல்லக்கூடிய ஒரு வல்லமையை கொடுக்கக்கூடிய ஒரு ஆற்றலாகும். இந்த சக்தியானது சில வித்தைகளும் ஆடக்கூடியது. அது வந்து நம்ம நீங்கள் வந்து நேரடியாக வரும்போது அதை பற்றியான விஷயங்களை வந்து நம்ம பேசலாம். ஆனால் அந்த வித்தைகள் ஒரு ஜ சாதகர் வந்து இதை பயிற்சி பெறக்கூடிய ஒரு சாதகர் வந்து இந்த வித்தைகள் ஆடணும் அப்படிங்கிறவங்க தான் நம்ம வந்து ஒரு தனி அறையில் வந்து அந்த யாருமே புழக்கம் இல்லாத அறையாக இருக்கணும், யாருமே உள்ளே வரக்கூடாத அறைகளாக இருக்கணும். நம்ம மட்டும் அந்த அறையில் வந்து பிரவேசிக்கிற மாதிரி இருக்கணும். ஜபம் பண்ணுறது அந்த மாதிரி நம்ம பண்ணும்போது நம்மளை சுற்றிலும் ஒரு காந்த புல மண்டலங்களை காந்த மண்டலங்களை ஏற்படுத்தக்கூடிய அந்த மாதிரியான கடும் பயிற்சி செஞ்சவங்களுக்கு இந்த ஜி இந்த ஜின்னை வச்சு கொஞ்சம் கடும் பயிற்சி செஞ்ச செய்யக்கூடியவர்களுக்கு வந்து சில வித்தைகள் ஆடலாம். சில வந்து மக்கள் பிரமிக்கிற அளவுக்கான சில வித்தைகள் ஆடலாம். அந்த வித்தைகள் என்னென்ன வித்தைகள் அப்படிங்கிறத வந்து நம்ம நேரடியாக நம்மளை சந்திக்கும் போது நான் வந்து அதை பற்றி பேசலாம். மேலும் இந்த ஆற்றலை கைவசம் முடித்தவங்க வந்து இந்த ஆற்றலை அனுஷ்டானம் பண்ணக்கூடியவர்களுக்கு வந்து பொருளாதாரம் வியாபாரம் வந்து நல்ல ஒரு சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லை, மாந்திரிக மாந்திரிகத்தை பொறுத்தளவில் மாந்திரிகத்திலையும் வந்து ஒரு சிறப்பாக வேலை வேலை செய்யக்கூடிய ஒரு சிறந்த ஆற்றல் அப்படின்னு சொல்லலாம். படையல்களை இந்த ஆற்றலுக்குரிய படையல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜின்னுக்குரிய அசைவ படையல்கள் போடலாம். அதோடு சேர்த்து வந்து நல்லி எலும்பு சூப்பு மற்றும் சம்பாவு அப்படிங்கிற இந்த மாதிரியா இந்த ரெண்டும் வந்து இந்த ஜின்னுக்கு வந்து ரொம்ப விருப்பமான ஒரு படையலாகும். அதோடு வந்து நமக்கு வந்து இதோடைய ரசாயனங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கால்சியம் அப்படின்னு கால்சியம் ஆகும். அதோடு வந்து அதுக்கடுத்து கிரகங்கள் அப்படின்னு நீங்கள் பார்க்கும்போது கிரகங்களை பொறுத்த அளவில் வந்து இது நிழல் கிரக ஆற்றலாகும். எனவே இந்த ஆற்றலை வந்து நல்ல விதமாக வந்து அனுஷ்டானம் பண்ணி மற்றும் சமூகத்திற்கோ இயற்கைக்கோ எந்த விதமான குந்தகங்கள் இல்லாமலும் உயிர்களுக்கு எந்த விதமான குந்தகங்கள் விளைவிக்காமலும் இந்த ஆற்றலை பயன்படுத்தி நன்மை அடையும்படி நான் விரும்புகிறேன். மகிழ்ச்சி.